Nagesh பாலச்சந்தரோட நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்கார். அந்த காலகட்டத்தில் ரொம்ப பாப்புலராக இருந்த பாமா விஜயம், எல்லாம் சக்ஸஸ்ஃபுல் பிளேஸ் எல்லாம், எதிர்நீச்சல் எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். ஆஃப்டர் லாங் கேப் நான் நாகேஷ் திரும்பி வந்து அவன் ஒரு தனி மரம், ஒரு காந்தி போதுமா, இதெல்லாம் உங்களோட ஆக்ட் பண்ணார். இன்ஃபேக்ட் நாகேஷ் வந்து ஒரு ட்ராமா ட்ரூப்பில் வந்து ஆக்ட் பண்ணி நடிக்கிறார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பெருசாக அது பேசப்பட்டது அந்த ட்ராமாக்கள்லாம். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வித் நாகேஷ் என்ன? How you are able to manage Nagesh? Because அப்போ சினிமாவில் ரொம்ப பாப்புலராக இருந்தார். அந்த பீரியட்ல அவரை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
நாகேஷோட என்னுடைய அனுபவமே வித்தியாசமானது. புதிய வாழ்க்கைங்கிற ஒரு படம் ஜெயசங்கர் ஹீரோவாக நடித்தார். அந்த படத்துக்கு வந்து சி வி ராஜேந்திரன் வந்து என்னை கூப்பிட்டு கொஞ்சம் காமெடி ட்ராக் எழுதி கொடுங்க அப்படின்னாரு. நான் வந்து காமெடி ட்ராக்லாம் எழுதி கொடுத்து இது பண்ண மாட்டேன், என் பேர் டைட்டிலில் வரணும், வந்தால் நான் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை அதை நான் பண்ண சொல்கிறேன் சார், டைட்டிலில் தனியாக நகைச்சுவை பகுதிகள் உங்கள் பேர் போட சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு யார் ஆர்டிஸ்ட்னா நாகேஷ், சச்சு, அம்மாரார் வாசு, இந்த மாதிரி ஏதோ ஒரு. ஸோ அதுக்கு ஒரு காமெடி ட்ராக்கு எழுதணும்னு சரின்னு நான் ஒரு கதை மாதிரியே ஒன்று ஒரு பதினஞ்சு பதினாறு சீன் வச்சு எழுதிட்டேன். நாகேஷை வந்து சச்சு பார்த்து லவ் பண்ணுவா. அப்புறம் அவங்க வீட்டில் போய் சொல்லுவேன், இந்த மாதிரி நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இதுக்கிடையில் வந்து அவங்க அப்பா வந்து லாயரு. அவர் வந்து கோர்ட்டில் வந்து நாகேஷை பார்த்துட்டு, பா பெஸ்ட்டு லாயர்ப்பா இவன், இவனை பிடிச்சி எப்படியாவது பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா வந்து கோவிலுக்கு போகும்போதெல்லாம் நாகேஷ் வந்து கோவிலில் பயங்கரமாக தே தேவாரம்லாம் பாடிட்டு இருப்பார். ஸோ அதை பார்த்து அவருக்கு அந்த அம்மாவுக்கு பிடிச்சி போயிடும். ஸோ மூணு பேருக்கும் சண்டை. யார் வந்து இல்லை இல்லை எம் நான் பார்த்து வச்சுருக்க பையன் ஃபஸ்ட் கிளாஸ் பையன், நல்ல லாயர், பொறுப்புள்ள பையன், அவன் வந்து நல்ல பொண்ணை பார்த்துப்பாங்க. இல்லைங்க அது முக்கியம் இல்லைங்க, பையன் தெய்வ பக்தி உள்ளவனாக இருக்கணும். நான் இருக்கிற பையன் காத்தால தேவாரம் பாடுறான் பாருங்க அஞ்சு மணிக்கு அப்படின்னு மாற்றி மாற்றி இது பண்ணி கடைசியில் சரி இந்த மூணு பசங்களையும் வர சொல்லுவோம், நம்ம பார்த்துருவோம் அப்படின்னும் போது ஒரே ஒரு நாகேஷ் மட்டும் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி ட்ராக் ஒன்று பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த ட்ராக் ப பயங்கரமாக பாப்புலர் ஆச்சு. படம் சுமாராக தான் போச்சு. அந்த காமெடி ட்ராக்குக்கு ரொம்ப நல்ல பேர் வந்தது. அது மூலமாக நாகேஷ் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனார். அதுக்கப்புறம் கை நிறைய காசுன்னு ஒரு படம் மைசூரில் நான் திரைக்கதை வசனம் எழுதி மைசூரில் எடுத்த படம் அது. அதில் நாகேஷ் தான் மெயின் ஹீரோ. ஸோ பத்மவியூகம் மாதிரி இருக்கும் அந்த கதை, பத்மவியூகம் இல்லை. அதில் வந்து என்னோட நிறைய புழங்கி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி என்னோட எழுத்து அவருக்கு ஸ்லோவாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைமில் வந்து பாலச்சந்தர் பிள்ளையெல்லாம் அவர் நடிக்கலை. ஏன்னா அந்த ராகினி ரெக்ரியேஷனே பிரிச்சுட்டாங்க. கேபி சாரும் வந்து சினிமாவில் பிஸி ஆகிட்டார். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து நாடகம் போடலாம் அப்படின்னு சொல்லி நாகேஷ் ரொம்ப வற்புறுத்துவார். இல்லை இல்லை நீங்கள் எப்படி வர முடியும், நீங்கள் சினிமாவில் வேறு இருக்கீங்க, நான் என்ன இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஆந்திர மாநில சபாலுக்கு வந்து ஏதோ எழுதிட்டு இருப்பேன். அப்போ வந்துடுவார் சாயந்தரமானா. சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங்னா மத்தியானம் வந்துடுவார், இல்லை சாயந்தரம் வந்துடுவார். நான் அப்போ வந்து யூஏஎல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், ஓஜிபி ட்ரூப்பில் இருக்கேன். அங்கே வந்து அவரை கூப்பிட்டு போக முடியாது, அங்கே வந்து ஆல்ரெடி இருக்காங்க. அவர் ஓஜிபி ட்ரூப்பில் அந்த காலத்தில் நடிச்சவர் அவர். அந்த டைமில் வந்து எஸ் வி சேகர் எல்லாம் வந்து வி கோபாலகிருஷ்ணன் ட்ரூப்பில் தனியாக வந்து ட்ரூப் ஆரம்பிக்கணும் வந்து என்னை வந்து எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்பி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன், நீங்களாம் யாருன்னே தெரியாது, நீங்கள் போய் ட்ராமா போட்டிங்கன்னா உங்களுக்கு சான்ஸே எவனும் கொடுக்க மாட்டான். நீங்கள் வந்து என் ஸ்கிரிப்டை வச்சுன்னு போனால் கூட நடிக்கிறதெல்லாம் நீங்கள் தானே, அதனால் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற டைமில் தான் இப்போ நாகேஷோட பரிச்சயம் ஏற்பட்டது. நாகேஷ் நடிக்கிறேங்கிறார் என் ஸ்கிரிப்டில். ஸோ நாகேஷ் வந்து நடித்தாருன்னா உங்களுக்கு நிறைய நாடகங்கள் புக் ஆகும், ஏன் அவர் கேட்ட சம்பளம் வாங்கிக்க கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பளத்தை நீங்கள் கூட வச்சு நாடகத்துக்கு ரேட் போட்டுக்கோங்க. சரின்னு வந்தோம். அதுதான் அவனோட தனிமரம்னு சொல்லிட்டு நான் எழுதின நாடகம். அது வந்து சீரியஸ் பிளே, அது ஆக்சுவலாக அவருக்காகவே பண்ணல, அது பிரபுக்காக பண்ணது. அந்த அந்த பிளேயில் அவர் நடித்தார். நாடகமும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே என்ன தோணி போச்சுன்னா, இது என்னது நாகேஷ் ட்ரூப் மாதிரி ஆயிடுச்சு, நாம் வந்து தனியாக வந்தது நாம் ட்ராமா போடணுன்ட்டு தானே அப்படிங்கிற மாதிரி சேகர் அவர்களுக்கெல்லாம் உணர்வே, சார் நீங்கள் வந்து எங்களுக்கு எழுதி கொடுங்க சார், நாகேஷ் வேண்டாம் சார். நான் சொன்னேன், நாகேஷ் மெனக்கட்டு நான் அங்கேருந்து கூப்பிட்டு வந்து இது பண்ண வச்சது அவருக்காக நான் ஒரு கதை பண்ணிலாம் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து நாகேஷை வேண்டாம்னு சொன்னால் நல்லா இருக்காதுப்பா, நீங்கள் அது ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருக்கும். ஸோ நாகேஷ் வேணான்னா நானும் எழுதலை, நீங்கள் வேறு யாரையோ வச்சு எழுதிக்கங்க அப்படின்னு நான் அந்த பிள்ளையை எந்த பிள்ளையை நாகேஷ் வச்சு எழுதினேனோ அந்த பிள்ளையை நம்ம வந்து தனியாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓஜிபி ட்ரூப்பில் நான் தனியாக வெளியே வந்து அந்த புறம் அந்த புறம்னு ஒரு நான் இந்த புறம் வேறு அந்த புறம் வேறு அப்படின்னு சொல்லி அது நாடகமாக நான் நாகேஷை மெயினாக வச்சு அது போட்ட நாடகம் ரொம்ப பாப்புலரான நாடகம் அது. அதுதான் பின்னாடி நான் வந்து அண்ணே அண்ணேன்னு சொல்லி பாலச்சந்தர் சாருக்கு படமாக எடுத்தேன். நான் மெயின் ரோலில் நடித்தேன். ஸோ அப்படியாக எங்களுடைய பழக்கம் வந்தது. அண்டு நாகேஷ்கிட்ட ஒரு சிரமம் இருக்காது, ரிஹர்சலுக்கெல்லாம் பக்காவாக வந்துடுவார். அவருக்கு என்ன சம்பளம் கேட்குறாரோ அந்த சம்பளத்தை கொடுத்துட்டா போதும், வேறு எதுவும் அனாவசியமான ஃபஸ்ட்டே பண்ண மாட்டார். ரொம்ப ப்ரிசைஸாக இருப்பார் அவர் சம்பளத்தில். ஒரு மூணு ரூபாய்க்கு எக்ஸ்ட்ராவாக கேட்பார். எதுக்கு மூணு ரூபா அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை ரெண்டு ரூபா நான் டிரைவருக்கு கொடுக்கணும் பேட்டா, அப்புறம் ஒரு ரூபாய் என் துணியெல்லாம் அயன் பண்ணி துவச்சி அயன் பண்ணி கொடுக்குறாரு டெய்லி, அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மூணு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பார். பாருங்க சார், நான் குறிப்பாக கேட்குறேன், மேலே பத்து ரூபா கூட நான் கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்க, நான் அப்படி கேட்கல அப்படின்பாரு. அப்படி நாகேஷ் வந்து தொடர்ந்து என்னுடைய நாடகங்களில் நடித்தார். அந்தப்புறம் அந்த நாடகம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகிற நாடகம். அதுக்கப்புறம் வந்து சார் சீரியஸாக ஒன்று பண்ணலாமே அப்படின்னாரு. சரின்னு ஒரு காந்தி போதும் அப்படிங்கிற ஒரு நாடகம் இது எடுத்து இந்த ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் எழுதி அவர்கிட்ட கொடுத்தேன் நான். இதில் ஒரு அண்ணன் கேரக்டர், தம்பி கேரக்டர் இருக்குது. நீங்கள் என்ன கேரக்டர் உங்களுக்கு பிடிக்குதோ நீங்கள் எடுத்துக்கங்க, மிச்ச கேரக்டர் நான் பண்ணுறேன் அப்படின்னு. அவருக்கு தம்பி கேரக்டர் வந்து ரொம்ப ஃப்ளாம்பாயிண்ட்டாக இருந்தவே நான் அது பண்ணுறேன் அப்படின்னு விட்டார். தப்பு அது. ஆக்சுவலாக அண்ணன் கேரக்டர் தான் வந்து நிற்கும் கடைசியில் நாடகம் முடியும் பொழுது. சரின்னு அவர் பண்ணிட்டாரு. அந்த அது வந்து நாடகம் போட்டோம். நாடகம் போட்டால் வந்து டே ஒன்லேருந்து எல்லாரும் என்ன ப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் ஆக்ட் பண்ணார், அவர் ஜோக்குக்கெல்லாம் சிரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட்டு நாடகம் என்னவோ என் மேலே ஆரம்பிக்கும், என் மேலே முடிகிற மாதிரி வந்துடும். அது அவங்க ஃபேமிலியே எல்லாரும் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஒன்றும் வேஷமே இல்லை, அவர் தான் ஸ்கோர் பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு உடனே அவருக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகிடுது. பட் நாடகம்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு அது உடனே போய் புசுக்குன்னு நாலாவது நாள் நிறுத்த முடியாது. எங்களுக்கு புக்கிங்காக அறுபது எழுபது புக்கிங் முன்னாடி கையில் இருக்குது. ஸோ என்ன பண்ண ஆரம்பித்தாருன்னா, நான் உடம்பு சரியில்லை நான் வரல, அப்புறம் நான் ஊரில் இருக்க மாட்டேன் நான் வரல அப்படின்னார். அப்போது அதுக்கேற்ற மாதிரி அப்போது எம்ஜிஆர் படங்களில் நடிச்சிருந்தார். எம்ஜிஆர் படங்கள்லாம் வந்து மைசூரில் தான் ஷூட்டிங் இருக்கும். அங்கே போக வேண்டியிருக்கும் சார், நான் வரமாட்டேன் அப்படிம்பாரு. அப்புறம் பார்த்தா அவர் என்ன சின்னவர் என்னை இப்போ வர வேண்டான்ட்டாருன்ட்டு இங்கே வந்து கிளப்பில் சீ சீட் ஆடிட்டு இருப்பார். சபாக்காரன்லாம் சொல்லுவான், என்ன சார் அவர் வந்து கிளப்பில் சீட் ஆடிட்டு இருக்கார், அவர் மைசூரில் இருக்காருன்னு எங்ககிட்டயே சொல்கிறீங்களே அப்படின்னு. பார்த்தோம், தாங்கலை. அதுக்கப்புறம் தான் நாங்களாக உட்காந்து டிசைட் பண்ணி, ஏப்பா நீங்கள் வந்து எங்களுக்காக நாடகம் கொடுக்குறீங்களா வந்து அவருக்காக கொடுக்குறீங்களா அப்படின்னு ச எல்லா சபாக்காரங்களையும் கூப்பிட்டு கேட்டோம். இல்லை இல்லை, எங்களுக்கு மௌலிங்கிற பேருக்கு தான் நாடகம் நாடகம் நாங்கள் அந்த டேட்டே கொடுக்குறோம், எங்களுக்கு வேறு யாரும் முக்கியம் இல்லைன்னொன்னே க்ளீனாக நேராக நாகேஷ்ட்டு போய், நாகேஷ் தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நீங்கள் நாடகம் புக் பண்ணி புக் பண்ணி கேன்சல் பண்ணுறீங்க, இங்கேயே தான் இருக்கீங்க, வேறு காரணத்தினால நீங்கள் எங்கேயும் போகல. பட் வந்து நான் வந்து நாடகத்தில் தான் கமிட்டட். இப்போ உங்களுக்கு வந்து சினிமா எப்படி கமிட்டடோ அந்த மாதிரி நான் நாடகத்தை கமிட்டட். அதனால் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நான் நீங்கள் இல்லாமல் நான் I will go ahead அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காந்தி போதும் நாடகத்தை அப்படியே கண்டினியூ பண்ணி எங்கள் ட்ரூப்பில் நாகேஷ் கிருஷ்ணமூர்த்தின்னு இருப்பார். அவர் நாகேஷ் வாய்ஸ் மாதிரியே இருக்கும். அவரை அந்த ரோலில் பண்ண சொல்லி அந்த நாடகத்தை கையில் இருந்த நாடகம்னா ஒரு எழுபத்தெட்டு எண்பது நாடகம், அந்த நாடகத்தை போட்டுட்டு அப்புறம் அடுத்த நாடகம் புல்லாங்குழல் அடுப்பு உரிகிறது அந்த நாடகத்துக்கு போனோம். அதுதான் அவருடைய என்னுடைய ட்ரூப்பில் இருந்தது. பட் என் ட்ரூப்பில் வந்து ஜெம் ஆஃப் அ பர்சன். அவர் வந்து அவரால் ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. அவர் ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பார். ரிஹர்சலுக்கு ஏர்லியாக வந்துடுவார். நடிகர் சங்கத்தில் தான் ரிஹர்சல் இருக்கும்.
ஷட்டில் காக் எடுத்துன்னு வந்து வாங்கடா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரிஹர்சலுக்கு முன்னாடி ஒன் ஹவர் எல்லோரும் ஷட்டில் விளையாடுவாங்க. நான் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன். ஸோ அப்படியாப்பட்ட அனுபவம் அவரோட மறக்க முடியாத அனுபவங்கள். அதுக்கப்புறம் அப்படியே சினிமாலேயும் எங்களுடைய நட்பு தொடர்ந்தது.
எனக்கு இன்ஃபேக்ட் மறக்க முடியாத அனுபவம், நிழல் நிஜமாகிறது படம் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள்லாம் இப்போது காலேஜில் ஃபஸ்ட் இயர் ஏதோ படிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப அப்படியே பிரமிச்சு போய் நாங்கள்லாம் கமல், பாலச்சந்திரன் எல்லாரையும் பார்த்துட்டு இருந்த பீரியடு. அப்போது ஒரு நாளைக்கு உங்கள் பிரதர் காந்தன் வந்து சொன்னால், இந்த மாதிரி நிழல் நிஜமாகிறது படத்துக்கு Mouli is doing a role, Manmadhan நாயுடுன்னு ஒரு ரோல் பண்ண போகிறாரு. அந்த போர்ஷன் ஆஃப் the ஸ்கிரிப்டும் பாலச்சந்தர் வந்து அவரே எழுத சொல்லிட்டாரு. இன்ஃபேக்ட் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அப்போ பாண்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க, ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்டை எழுதி உங்கள் டேபிள் மேலே வச்சுட்டு போவீங்க. நானும் காந்தன் போய் பாலச்சந்தர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு நாங்கள் விவேகானந்தா காலேஜ் போவோம். பிரமாதமான டேஸ். என்ன ஒரு சந்தோஷம்னா, அந்த படம் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் அந்த ஸ்கிரிப்டை படிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு பீரியட் அது. எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். Your working with K B, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கேபி சாருக்கும் எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபைன் ரேப்பர்ட் இருந்தது. என்னுடைய நாடகங்கள்லாம் அவர் வந்து பார்த்துட்டு, டே என் நாடகம் பார்க்குற மாதிரியே இருக்குடா அப்படிம்பார். அதாவது அவர் நவகிரகத்துக்கு அப்புறம் நாடகமே எழுதலை போடலை. பட் என்னுடைய நாடகத்துக்கு மட்டும் கண்டிப்பாக வருவார். வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னை அப்படியே அவர் கார்லேயே கூட்டின்னு போயிட்டு ரொம்ப அது பீஸ் பீஸாக அனலைஸ் பண்ணுவார். அங்கே அப்படி வச்சிருக்கே, இப்படி வச்சிருக்கே, அது வச்சிருக்கேன்னு. ஸோ என்னுடைய எழுத்து, என்னுடைய நாடகமும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து யூஏஏ காலத்துலேருந்து உண்டு. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா, அதுக்கப்புறம் பத்மவியூகம், குருக்ஷேத்திரம், எல்லா நாடகமும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் தனியாக ட்ரூப் ஆரம்பித்து போடும்போதும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு முறை அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து படுத்துட்டு இருந்தார். அதில் வந்து யாரும் அவரை பார்க்க முடியாது. ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அப்புறம் வீட்டில் இருந்தாங்க, குவாரண்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து அனந்து மட்டும்தான் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி பார்ப்பார். அவர் வந்து டாக்டர்கிட்ட என்னை பார்க்கணும்னு சொல்லி, எனக்கு வேறு பயம், நான் போகலாமா போகலாமா, அப்புறம் அவர் ஏதாவது எமோஷ்னலாகி ஏதாவது ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு. இல்லை இல்லைன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக வந்து இது பண்ண சொன்னேன். அந்த டாக்டர் நான் சொல்கிறேனே அப்படின்னு டாக்டர் கூட்டின்னு போனார். அவரை போய் அவர் வீட்டில் அவர் பெட்ரூமில் பார்த்தேன். பார்த்தோன்னே சீக்கிரம் வந்துருங்க சார், இந்த இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு ஒன்றும் இல்லை இல்லை take care of my health, போதும், நிறைய நான் வந்து உடம்பு நான் இது பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணார். அரங்கேற்றம்னு ஒரு கதை நான் அவர் பண்ணி வச்சிருந்த கதை. அந்த கதையை நான் சொல்கிறேன், அது நீ எழுதுறியா, நீ எழுதி டைரக்ட் பண்ணுறியா அப்படின்னு. சார் சொல்லுங்கள் சார், நான் எழுதி டைரக்ட் பண்ணுறதுன்னா அது உங்கள் ப்ராடக்ட், அது நான் எப்படி இது பண்ண முடியும்னா கதையை கேட்டால் அசந்து போயிட்டேன். எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருந்தார். அவர் சொல்லும் பொழுதும் அப்படியே பிக்டோரியலாக இருந்தது, நேராக படம் பார்க்குற மாதிரியே சொல்லியிருந்தார். நான் பண்ணல சார், பட் ஆனால் நான் இது வரைக்கும் சினிமா எழுதினது தான், சினிமாவில் நான் டைரக்ட் பண்ணல, நான் அந்த வாய்ப்பை தரேன், திரைக்கதை வசனம் டைரக்ஷன் மௌலி அப்படின்னு நான் போடுறேன் என் பேனரில், உனக்கு என்ன அப்படின்னு. பட்டு இல்லை சார், இது வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக வரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு நான் தைரியத்தை சொல்லிவிட்டு, நீங்கள் வந்துடுவீங்க, வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவர் குணமாகி வந்தார். வந்தவுடனே அந்த அரங்கேற்றம் அந்த படத்தை தான் கையை வச்சார். அப்புறம் நான் செட்டுக்கெலாம் போவேன், எனக்கு அந்த லிபர்ட்டி உண்டு. அண்ட் ரெண்டாவது வந்து அந்த காலத்துலேருந்தே உண்டு. கண்ணா நலமாக அதெல்லாம் பண்ணும்போதே அவர் என்ன அவர் எங்கே இருக்காருன்னு கேட்டு நான் போகிறேன்னா வா வா அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக நான் அவர் கேமரா பக்கத்துலேயே ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுட்டு அந்த அளவுக்கு வெரி க்ளோஸ். அதுதான் ஒரு முறை அவர் அவங்க ஆஃபீஸில் கூப்பிட்டு ஒரு மலையாள ஸ்கிரிப்டு தமிழேஷ் பண்ணியிருக்கு, அந்த ஸ்கிரிப்டை கொடுத்தார். நீங்கள் பாரு எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னாருன்னா ஆ நிமிஷமாக இது ஒன்று. அந்த படம் அந்த ஸ்கிரிப்ட் படித்தேன், ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இதை நான் ரீமேக் வாங்கி பண்ணுறேன், இந்த இந்த படத்துக்கு நீ வந்து காமெடி எழுதணும். நான் சொன்னேன், காமெடி எழுதுறதுக்கு ஒன்றுமே இல்லையா சார், இல்லை எங்கேயோ ஒரு கேரக்டர் இருந்ததுன்னா காமெடி பண்ணலாம், அது ஒன்றுமே இல்லை. கிரியேட் பண்ணியா, நீ ஏதாவது ஒரு காமெடி கிரியேட் பண்ணு, ஒரு ட்ராக் ஒன்று பண்ணிக்கோ, எனக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு சீன் வேணும், அப்புறம் நீ நடிக்கணும். சார் நான் நடிக்கிறேனோ இல்லையோ, பட் நான் கிரியேட் பண்ணுறதுக்கே எனக்கு இதுவாகணுமே ஒன்றா. சார் இப்போது நீங்கள் தனித்தனி கேரக்டர் இருக்குது, கமல் தனியாக இருக்கார், அப்புறம் சரத்குமார் அவங்க தனியாக இருக்காங்க, இந்த பொண்ணு சோபா தனியாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் ஒரு காலனியில் காலனிக்குள்ளே இருக்க மாதிரி இருந்ததுன்னா அந்த காலனிக்கு ஹவுஸ் ஓனர் இல்லைன்னா ரெண்ட் வாங்குறவன் அப்படிங்கிற பேரை சொல்லி நான் எல்லா கேரக்டரோட மூவ் பண்ண முடியும் இல்லையா? ஏன்னா எனக்குன்னு காமெடி ட்ராக்குக்குன்னு தனியாக யாரும் வேண்டாம். நான் போய் எல்லாரோடையும் போய் மூவ் பண்ணேன்னா அதில் ஏதாவது காமெடி கிடைக்குமே அப்படின்னு. ஒண்டர்ஃபுல் ஐடியாடா, எனக்கு எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட்டும் இல்லாமல் பண்ணிட்டேன். ஸோ நீ இதை பண்ணிக்கோ, எல்லாம் ஒரு காம்பவுண்ட் உள்ளே இருக்க மாதிரி நாங்கள் செட்டு போட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி என்டையர் ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் சாரதி ஸ்டுடியோவில் தான் இருந்தது. அதே மாதிரி பாவம் நான் சொன்ன மாதிரியே அவர் காம்பவுண்ட் வால் போட்டு அதுக்கு நம்பர்லாம் கொடுத்து அதில் தான் வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம்னா ஒரு வீடு ஒரு வீடு அப்புறம் ஒரு மாடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு குடிசை, அதில் தான் சோபா வீடு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த படம் ஸோ என்னோடய கேரக்டரை நான் கிரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். இது என்ன கிரியேட் பண்ணிக்கிறான்? ஹவுஸ் ஓனர், ஹவுஸ் ஓனர்னால் வயசானவன், அவன் எல்லாரோடையும் போய் மிக்ஸ் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டராக கிரியேட் பண்ணி நான் சொன்னேன், எனக்கு ஃபேமிலிலாம் ஒன்றும் வேண்டாம் சார். நான் ஆமாம்மா அதுதான் அப்படி தான் வச்சுருக்கேன், கல்யாணமே ஆகலை, ஒரு ஜொல்லு பார்ட்டி, கல்யாணமே பண்ணிக்காமல் அழகாக உட்காந்துட்டுருக்கு ஜாலியாக, எல்லாரும் ஒரு ஜோக் அடிச்சுன்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர். சரி அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த கேரக்டர் கிரியேட் பண்ணிட்டோம். கதையிலையும் தொடர்பு உள்ளதாக, அதாவது மெயின் ஸ்கிரிப்ட் அவர் என்கிட்ட கொடுத்ததுனால இந்த காமெடி சீன்களை தனியாக அதில் நம்பர் போட்டு டுவெல் ஏ தேர்ட்டீன் பி அந்த மாதிரிலாம் போட்டு நான் அந்த மெயின் ஸ்கிரிப்டை கையில் வச்சுட்டு எழுதி எழுதி அவருக்கு கொடுத்து அனுப்புவேன். அதுக்கப்புறம் கோர்ஸ் நான் முதல்ல நான் நடிக்க வேண்டான்னு தான் பார்த்தேன். அப்புறம் வந்து அவர் தான் பிடிவாதமாக, நீ ஒரு வாரம் வா, நான் அதுக்குமா அவனு கேட்கல, ஒரு வாரம் வா, அதுக்குள்ளே உன் வேஷத்தை நான் முடிச்சு அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு. மன்மத நாயுடு, அது ஏன் மன்மத நாயுடுன்னு பேர் வச்சாருன்னு தெரியாது. அங்கே வந்து சின்ன ஒரு ஜொல்லு பார்ட்டி, அந்த வீடுக்கு எப்படி யார் மூலமாக குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வரும். எப்படி கர்ப்பமான அவ சோபான்ட்டுன்னு. அது எல்லார் மேலேயும் டவுட் வரும், இவனா அவனா அவனா இவனான்ட்டுன்னு. எல்லாரும் என் முன்னாடியே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏன்டா ஒரு சேஞ்சுக்கு எவனா ஒருத்தன் நான் கூட சேர்த்துக்க மாட்டீங்களேடா லிஸ்ட்டில் அப்படின்னு. சார் உங்களை எப்படி சார் சேர்த்துக்க முடியும், உங்கள் வயசு என்ன, உங்கள் இது என்ன அப்படின்ட்டு வாங்க. அதுவும் ஜோக்காக போயிடும். ஸோ அப்படியாக அந்த கேரக்டர் டில் எண்டு ஒரு பதினஞ்சு பதினாறு சீன் லைவ்லியாக வர மாதிரி அது எழுதி எழுதி அங்கேயே அது பாவம் சரோவரில், ஹோட்டல் சரோவரில் அவருக்கு பக்கத்து ரூம் எனக்கு போட்டிருப்பார். நான் இங்கேருந்து ஸ்கிரிப்டை கொடுத்து அனுப்பிச்சா கூட அவர் அன்னாடம் அன்றைக்கி என்ன சீன் இருக்கோ அந்த சீனை மட்டும் மார்க் பண்ணி எனக்கு அனுப்புவார். அந்த சீனை நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு இன்னும் ஏதாவது அடிஷ்னலாக க இது பண்ணுமா கரெக்ஷன் பண்ணுமான்னு பண்ணி அவர் ரூமுக்கு அனுப்புவேன். அவர் கார்த்தால பார்த்துட்டு அதில் இது பண்ணி அனந்து கிட்ட கொடுத்துருவார். நான் இங்கேருந்து அவர் போக விட்டு நான் அடுத்த வண்டியில் போய் நான் அனந்த் சார்ட்ட, சார் ஏதாவது கரெக்ஷன் சொல்லிருக்காரா? அம்மா இல்லை இல்லை உன் போர்ஷன்லாம் ஒன்றுமே சொல்லல, அவர் மெயின் கேரக்டரை தான் ஏதோ ஒன்று திருத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அப்படித்தான் அந்த அந்த படம் அவர் பக்கத்தையே உட்காந்து அந்த படம் நெடுநிஜமாகிறது எடுக்கப்பட்டது. கரெக்டாக ரிலீஸ் ஆன டைம் என் கல்யாணம். அதில் பயங்கர ஒரு ஜொல்லு ஜொல்லு நாயுடு வேஷம். ஐயோ இது என்னடா கர்மந்திரம், என் கல்யாண நேரத்தில் போய் இந்த மாதிரி படம் வருது, பார்க்குறவங்களாம் எதை வச்சுப்பாங்க சம்மந்தி வீட்டில் இவன் இப்படிதான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்க போகிறாங்களேன்ட்டு. கோர்ஸ் எல்லாம் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க, இது ஒரு கேரக்டர், ஆக்ட் பண்ண கேரக்டர் அப்படின்னு. அதுதான் மறக்க முடியாத நிழல் நிஜமாகிறது. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் என்னை கூப்பிட்டு, நீ வந்து ஒரு ஒரு ஆறு மாதம் லீவ் போட்டு வாயேன், வந்தால் நான் வந்து கதை திரைக்கதை வசனம் எல்லாம் உன் பேர் போட்டு நான் ஒரு சின்ன லைன் மட்டும் சொல்கிறேன், நீ வச்சு இது பண்ணிவிடு அப்படின்னு. இல்லை சார், நான் வந்து அமெரிக்கன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், என்னால் ஆறு மாதம்லாம் லீவ் போட்டு வர முடியாது சார், நான் ஒரு மாதம் வேணால் போடலாம். இல்லையா, என்னுடைய ஹெல்த் ரீசனில் வந்து நான் உட்காந்து இப்போ வணங்கி எழுதுறதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நான் விசுவை அவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன்.
சார் விசுன்னு என்னோடய நண்பன் இருக்கான், பிரமாதமாக எழுதுவான், அது அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் பெரிய ஃபேன் அவன். ஸோ அவரை வந்து நீங்கள் எழுத வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசுவை வந்து பாலச்சந்தர் சாருக்கு அறிமுகப்படுத்தி வச்சு, அப்போ தான் மறுச்சரித்திரம் எடுக்கிறதுக்காக அவர் வைசாக் போனார். கூடவே விசுவையும் கூப்பிட்டு போனார். ஸோ விசுவிட்ட சொல்லி அவர் விசுவில் தமிழில் டயலாக் எழுதி அதெல்லாம் தெலுகைஸ் பண்ணி பண்ணாங்க. அது மூலமாக விசு வந்து அவருக்கு க்ளோஸ் ஆனார், அந்த பேனருக்கு க்ளோஸ் ஆனார். மணல் கயிறுங்கிற படமும் அவருக்கு பாலச்சந்தர் முதல் படம் அவருக்கு பாலச்சந்தர் பேனர்லேருந்து கிடச்சிது. படம் பெரிய ஹிட்டாச்சு. அவரும் வந்து நிறைய படங்கள் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கு முக்கிய காரணம் அவர் வந்து கேபி சாரோட ஒர்க் பண்ணது தான். நான் அஃப்கோர்ஸ் நான் வெளியே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று விதிக்கப்பட்டிருக்கும் இல்லையா, நான் ஏதோ என் ஃப்ரெண்டுக்காக இவர்கள் வித்தியாசமானவர்கள்னு படம் எடுத்து ஒரு மாதம் மட்டும் ஆஃபீஸில் லீவ் போட்டு வந்து அந்த லீவ் எடுத்த நாளுக்குள்ளே அந்த படம் முடியாமல் அப்புறம் நான் வந்து ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துட்டு அந்த படத்தை முக்கிய முக்கிய அது வந்து அஞ்சாறு மாதம் இழுத்து அந்த படத்தை ஒரு வழியாக நான் முடித்து அந்த படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நல்லா போகுதுன்னதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸ்லேயே கூப்பிட்டு உன் ரிசிக்னேஷன் வாங்கிக்கிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் வேறு ரூட்டில் போனேன், மற்ற நேரில் அது இதுன்னு. அந்த படம்லாம் அவருக்கு நான் காட்டவே இல்லை. காட்டினேன் ஏதாவது சொல்ல போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதுக்கப்புறம் நான் வந்து பாப்புலர் ஆக விட்டு தான் புல்லாங்குழல் அடுப்பு ஊதுகிறது படம் நூறு நாள் போகுதுன்னு டெஃபினட்டாக தெரியும். அதுக்கு முன்னாடி இருக்கிற படங்களும் ஓடித்து நாங்கள் விழா கொண்டாடல. விழா கொண்டாடினா நிறைய காசு செலவுன்ட்டு ப்ரொடியூசர்லாம் கொண்டாட மாட்டாங்க. ஸோ அப்படியே போச்சு. அந்த படம் தான் புல்லாங்குழல் அடுப்பு ஊதுகிறது படம் போது தான் நூறாவது நாள் கொண்டாடணும் நான் பர்டிகுலராக கேட்டு ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிபியூட்டர் ஒன்றா சேர்ந்து அதை அதை பண்ணி அதை வந்து கேபி சாரை தலைமையை வகிக்க வச்சு ஏவிஎம் சரவணனை கூப்பிட்டு அப்போது கேபி மேடையில் சொன்னார், என்னுடைய பேனரில் அடுத்த படம் இவன் டைரக்ட் பண்ணுறான்ட்டு. அப்படி தான் அண்ணே அண்ணே படம் அவர் பேனரில் டைரக்ட் பண்ணேன். அதே மாதிரி நான் ஆந்திராவில் போய் அஸ்வினின்னு படம் எடுத்து first film on sports in India, அந்த படத்தையும் அவருக்கு தான் முதல்ல வந்து இங்கே மேனா தியேட்டரில் அவர் கூப்பிட்டு தனியாக அவருக்குன்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் போட்டு காட்டினேன். அப்படியாக அவருடைய நட்பு கடைசி வரைக்கும் எனக்கு தொடர்ந்து இருந்தது.